ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கொடுக்காப்புளி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அவங்களோட பள்ளி பருவங்கள் தான். நம்ம எல்லாருமே இந்த கொடுக்காப்புளியை சாப்பிட்ருப்போம். ஆனால் இப்போ இருக்க ஜெனரேஷனுக்கு கொடுக்காப்புளி அப்படின்னா என்னன்னே தெரியாது. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொடுக்காப்புளியில் என்னென்ன வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குது, நெக்ஸ்ட் வந்து இந்த கொடுக்காப்புளி நம்ம சாப்பிட்டு வரதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ பயன்கள் என்னென்ன, அடுத்து வந்து கொடுக்காப்புளி மரத்துலேருந்து வரக்கூடிய இலைகள், கொடுக்காப்புளி பழத்திலிருந்து வரக்கூடிய விதைகள் எல்லாமே வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது தான். இந்த கொடுக்காப்புளி இலைகளை மற்றும் விதைகளை எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஒன்று ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அங்கே போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வந்து கொடுக்காப்புளியில் என்னென்ன வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். Vitamin B, vitamin C, vitamin B one, vitamin B two, vitamin B six மற்றும் நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற ஏராளமான சத்துக்கள் இந்த கொடுக்காப்புளியில் அடங்கி இருக்கு. இவ்வளோ நன்மைகள் கொண்ட இந்த கொடுக்காப்புளியை சாப்பிட்டு வர்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள், குணமாகக்கூடிய நோய்கள் என்னென்னு சொல்லி இப்போ ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரலாம். இந்த கொடுக்காப்புளியில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் வைட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலில் இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்களோட எண்ணிக்கை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பித்தப்பை கற்கள் மற்றும் கல்லீரல் பிரச்சனைனால அவதிப்படுறவங்க இந்த கொடுக்காப்புளி சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா மிகவும் நல்லது. பித்தப்பை கற்கள் கரையிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரலை பாதிக்கக்கூடிய மஞ்சள் காமலை, மலேரியா போன்ற வைரஸ் கிருமிகள்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு இந்த கொடுக்காப்புளி சாப்பிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கொடுக்காப்புளியில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் இருக்கிறதுனால ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக மலக்குடல் புற்றுநோய் வராமல் பாதுகாக்கும்னு சொல்லி நிறைய ஆராய்ச்சிகளில் தெரிவிச்சிருக்காங்க. கொடுக்காப்புளி உடலுக்கு மட்டும் இல்லை, அழகு சார்ந்த பல பிரச்சனைகளுக்கும் மருந்தாக இருக்கிறது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொடுக்காப்புளியை அவாய்ட் பண்ணாமல் சாப்பிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ வந்து நம்ம கொடுக்காப்புளி இலைகள், கொடுக்காப்புளி விதைகள் வந்து எந்த விதமாக நம்மளுக்கு வந்து பயன்படும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொடுக்காப்புளி இலைகளை வந்து நல்லா அரைச்சி சாராக்கி அதை வந்து குடிச்சிட்டு வர்றதுனால அஜீரண பிரச்சனைகள் வந்து சரியாகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் காலத்துக்கு வந்து ஒரு சிலருக்கு பாடி ஹீட் ரொம்ப அதிகரித்து லூஸ் மோஷன் மாதிரி ஆயிட்டிருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கவங்க இந்த கொடுக்காப்புளி இலையோட சாறு குடிச்சிட்டு வந்தால் அந்த பிரச்சனைகள் வந்து சரியாகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொடுக்காப்புளி விதையை வந்து எதுக்காக பயன்படுத்துவாங்க அப்படின்னா முக அழகுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது ஃபேஸ் பேக் மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணலாம் தாராளமாக. எப்படின்னா கொடுக்காப்புளியில் இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கிட்டு நீங்கள் இதை ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணிட்டு வரலாம். இந்த கொடுக்காப்புளி விதையை ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணுறதுனால முகப்பருக்கள், கருவளையம், தேமல், கரும்புள்ளிகள் மற்றும் முக சுருக்கம் இது போல பிரச்சனைகளை ஈஸியாக வந்து சரி செய்யும் இந்த கொடுக்காப்புளி விதைகள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.